எழில் அண்ணனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது, அதான் உண்மை. மனங்கொத்தி பறவை, தேசிங்கு ராஜா, வெள்ளக்காரத்துறை, வேலைன்னு வந்துட்ட வெள்ளக்காரன், இப்போ சரவணனுக்கு பயமேன். தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்து இதே மேடையில் இதே இடத்துல இதே மைக்கில் ஒரு அடி கூட நகலாமல் வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கார். அண்ணே ரொம்ப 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 நன்றிங்கண்ணே. என்னென்னா எல்லாருமே சொன்னாங்க, சாமிச்சு கூட சொன்னாப்புல பிள்ளையார் சொல்லிக்கு பிள்ளை சூண்டு போகிறாரு சூரியன்னு. அது கிடையாது. யாரை வேணாலும் வச்சு காமெடி எடுத்து படத்தை வின் பண்ணணும் அப்படின்னு நினைக்க முக்கியமான டேரக்டரில் எழிலண்ணே ஒரு ஆள். கண்டிப்பாக அவர் யாரை வேணாலும் வச்சு படம் எடுப்பார். அந்த திறமை இருக்கிறனால தான் அவர் தொடர்ந்து எல்லா படத்தையும் அவர் கிட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கார். அதே நேரத்தில் எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு காமெடியனும் ஒரு காமெடியனால் கண்டிப்பாக டோட்டல் ஸ்கோர் பண்ண முடியும்னு நினைக்கிறது எனக்கு நம்பிக்கை இல்லை. கூட இருக்க நடிகர் சேர்ந்தால் மட்டும்தான் அது பெருசாக நிற்கும் அந்த சீன். அதனால தான் அவர் வந்து ஒரு படத்தில் வந்து டோட்டலாக எல்லாத்தையுமே வச்சுக்கிறாரு. காமெடி ஆர்டிஸ்ட்னா ஜென்ஸை தவிர லேடிஸ்லேருந்து எல்லாத்தையுமே ஒரு பெரிய வந்து ஒரு படையை வச்சுக்கிறாரு. ஸோ எல்லோரும் சேர்ந்தால் தான் ஒரு படத்துக்கு ஒரு பெரிய வெற்றி கிடைக்க முடியும். அதைத்தான் அண்ணன் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்காரு. புஷ்பா புருஷன் லாஸ்ட் அப்படி ஒரு நல்ல பதிவை கொடுத்து என் பொண்டாட்டியை எங்கேயுமே வெளியில் கூப்பிட்டு போகாத அளவுக்கு ஆக்கி விட்டார் மனுஷன். வார வாரம் அந்த மயிலாப்பூர் கோயிலுக்கு, ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டே இருப்பேன். படம் வந்தது இன்னைக்கு வரைக்கும் அந்த கோயிலுக்கு போக முடியலை. ஆமாம், அப்படி போனால் கூட பரவாயில்லையே, கரெக்டாக அது இருந்தால் நம்ம பொண்டாட்டி யாருக்கும் வெளியில் தெரியாது இல்லையா, என்ன தெரியும். கோயிலுக்கு போய் அப்படி போயிட்டு அதை அப்படி பார்த்து அந்த ஐயர் பார்த்தோன்னே அப்படி பார்ப்பார். அந்த படத்தில் பார்க்குற மாதிரி அந்த ஐயர் என்னை பார்ப்பார். இப்படி இப்படி அந்த துளசியை கொடுப்பார், எல்லாம் கொடுப்பார். என் ஒய்ஃபு சந்தோஷம் அப்படி சுற்றலான்ட்டு போவான். ஏங்க நீங்கள் தானே அந்த புஷ்பா புருஷன். என் பொண்டாட்டி விஸ்கு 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 நடக்க ஆரம்பிச்ச ஒரு 4 8. ஏ இந்தாம்மா, ஏய் நில்லுமா, நின்று சேர்ந்து போகணும், சேர்ந்து சுற்றுண்டு வா. ஆமாம் போங்க, வரேன் போகிறேன். புஷ்பா புருஷன் புஷ்பா புருஷன் மாதிரி சங்கட்டமாக இருக்குது. சந்தோஷப்படுறே விடுறே, நல்ல பதிவு தானடி. அதுக்கு எங்கே போனாலும் அப்படிமா, ஹோட்டலுக்கு போனாலும் சர்வர் அப்படி தான் கேட்குறியான், புஷ்பா புருஷனாண்டு கேட்குறியான். குருவை மிஞ்ச சிஷ்யன்னு சொல்லுவாங்க, சிஷ்யன் மிஞ்ச நான் குருன்ற மாதிரி எங்கே பார்த்தாலும் புரோட்டா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் என்னை ஒரு பெரிய பதிவு அதான் புரோட்டா soori புரோட்டா புரோட்டாண்டு. அந்த அப்படி வாய்ப்பு கொடுத்த சுசீந்திரன், அது அண்ணனோட அசிஸ்டண்ட்டு. ஆனால் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த புரோட்டாவை உடைச்சது அவரோட குரு எழிலண்ணே. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்னா. அதே ஹீரோ தான் விஷ்ணுவும், அதுலேயும் அதே தான் புரோட்டா விஷ்ணு கூட தான், இதுலேயும் விஷ்ணு கூட தான். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக பெருமையாக இருக்குண்ணே. ரொம்ப நன்றிண்ணே. அடுத்த மேடையும் இதே இடத்துல கொடுத்துருங்கண்ணே, புண்ணியமாக போகும் உங்களுக்கு.
உதய சார் ஃபோன் பண்ணி, பிரதர் அண்ணே நான் கதை கேட்டேன், நீங்கள் கேட்டீங்களா எழில் சார்ட்டன்றாரு. பிரதர் என்ன சொல்கிறீங்க, யார் கதை சொன்னா அப்படின்னு. இல்லை எழில் சார் தான் சொன்னேன். எழில் சார் கதை சொல்கிறாரா அப்படின்னு சரின்னு சொல்லிட்டு அண்ணன் கூப்பிட்டாரு. போனேன், கதை சொன்னார். உண்மைக்கு நல்லா இருந்துச்சு. அண்ணே தயவுசெய்து நான் எதுவுமே பண்ணலை எதுவுமே பண்ணலன்னு சொல்லாதீங்கன்னா உண்மைக்கு இதில் கதை இருக்குன்னேன்ட்டு. கதை இருக்கா? நான் வராத அளவுக்கு தான் பார்த்துக்கிறேன், எப்படி வருது? எங்கிட்ட இந்த பசங்க என்னத்தை சொல்லிக்கிள்ளி எப்படி பிடிச்சிட்றேன்ல அப்படின்றாரு. அண்ணா எல்லாம் சொல்கிறாங்க அமைதி அமைதி, அந்த மானிட்டருக்கு முன்னாடி அமைதியாக இருந்து அத்தனை பேர்த்த ஹேண்டில் பண்ணுறான்னு ஜீவகுமாரன் எல்லாருமே சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது, அவருக்கு தெரியும் இவங்க என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்கண்டு, அதனால தான் விட்டுருவார் மனுஷன், போய் தொலைங்கடாண்டு. யார் கேட்குறது? எங்கள் தெரியும், இந்த தொடர்ந்து 3 படத்தை நடித்ததுனால ஜீவகுமார் அண்ணன் மனசுவலிக்காரன் அண்ணனுக்குலாம் எப்படி தெரியும் இவரை பற்றி? இப்போ அவர் ஜீவகுமார் அண்ணன் வந்தார், அந்த டைலாக் வழக்கமாக என்ன நினச்சிருப்பார், சரி இந்த டைலாக் இவர் பேசி முடிச்சது எண்டு, இதுக்கப்புறம் கோவாலு, அப்புறம் அங்கிட்டு ராமசாமி, எங்கிட்டு soori, எங்கிட்டு நம்ம இந்த டைலாக் எண்டு நம்ம அப்படித்தான் யாருமே நினைப்போம். மானிட்டர்லாம் பார்ப்பாங்க, பார்த்துட்டு ஆக்ஷன் அப்படின்னு சொன்ன உடனே இவர் மானிட்டர் பார்த்த டைலாக் எதுவுமே வராது அங்கே பிரேமுக்குள்ளே. இவர் அப்படியே நிற்பார், என்னடா பூரா வல்ல வல்லவன் அடிச்சுக்கிறாங்க உள்ள, சொன்ன டைலாக் எதுவுமே வரலையே அப்படின்ட்டு. சார் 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 என்ன சார் அந்த எண்டு எனக்கு லீடு ஒன்று இருக்கே அது வரல சார். சார் அது சொல்ல மாட்டாங்க சார், அவங்க சொல்லவே மாட்டாங்க. அப்புறம் நீங்கள் எங்கேயாவது பிடிங்க, எவனா ஒருத்தர் கேப்பு கொடுத்தா உள்ளே அடிச்சுருங்க சார். எவனும் கேப்பு கொடுக்க மாட்டேங்கிறேன் சார், நீங்கள் கொடுங்க கொடுப்பாங்க சார். எவனா ஒருத்தர் லைட் அப்படி லேஸ் அப்படின்றப்ப நீங்கள் உள்ளே பூந்துருங்க சார் அப்படின்னு. அப்படி தான் ஒன்றும் பண்ண முடியாது. சில நேரத்தில் மதுமிதாவும் நானும் ஒரு சீன் அடிச்சுக்கிட்டு இருந்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் டைலாக் பேசிட்டு அந்த டெல்லிக்கு போகிற சீனு, அங்கே பிரியாணிக்காக சண்டை போட்டுருக்காங்க, கட்சி உடஞ்சிருச்சு. இப்போ தமிழ்நாட்டிலேருந்து நம்ம கிளம்புவோம், உள்ளே போயிடுவோம், கட்சிக்கு தலைவனாக நம்ம ஆகுறோம், சூப்பர் அப்படின்னு ஐடியா என் பொண்டாட்டி ஐடியா கொடுத்து என்னை கிளப்புவான். இப்போ ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருப்போம். முருகன் என்ன கோட்டாட்டி எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கார். பாருங்கள் நமக்கு கேமராமேன் எப்படின்னு பாருங்கள். நான் டைலாக் பேசுகிறேன், மதுமிதா பேசுது, நான் கொஞ்சம் லென்த்து டைலாக்கு. அதனால் முருகன் வந்து இல்லை இல்லை நான் எடுத்து கொடுக்குறேன்டார். இல்லை வேணாம் தலைவா நான் எடுத்து கொடுக்குறேன். சரி ஓகேன்ட்டு அவர் எடுத்து கொடுக்குறாரு. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கோம். கேமரா அங்கே இருக்குது, கேமராக்கு ஒரு அரை அடி முன்னாடி தள்ளி அவர் நிற்கிறாப்புல அண்ணன் இப்படி எடுத்து கொடுத்தே இருக்காப்புல. நான் பேச இந்த பிள்ளை பேச, நான் பேச இந்த பிள்ளை பேச, பேசிக்கிட்டே பேசிக்கிட்டே இருக்கு. ஏத்தாப்புல கேமராமேன் போயிட்டு இருக்காங்க, கேமரா தூக்கி பேசிக்கிட்டே பார்த்தா என்னடா இந்த ஒரு கேமரா தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்களே தெரியும். பார்த்தா கேமராவே இல்லை. ஆனால் நம்ம கோட்டுட்டு அதை கூட பார்க்காம டெல்லிக்கு போய் நான் ஆட்சியை பிடிக்கிறேன் அப்படின்ட்டு. முருகனே அவங்க பின்னாடி திரும்பி பாருங்க, என்னங்க கேமரா, என்ன கேமரா காணாமா? ஏங்க அவங்க தூக்கிட்டு போயிட்டாங்க, அரை மணி நேரம் ஆச்சு, என்னங்க நினச்சிட்டு இருக்கீங்க? கொஞ்சமாக ஒரு ரெஸ்பான்ஸ் வேணாமாங்க? எங்கள் பக்கம் பக்கம் நான் இந்த பிள்ளையும் பேசிக்கிட்டு இருக்கோம்ட்டு.
என்னன்னா அவர் கடுப்பு மனுஷனுக்கு. அவர் சின்னத்தை நல்லா 10 அடியில் லென்த்தை ட்ராலியை போட்டு அவர் மான்ட்டு பாப்பார். அப்படியே கேமரா அங்கேருந்து வந்து அங்கேருந்து வந்து அங்கேருந்து வந்து அப்படியே ஆர்டிஸ்ட் நாங்கள் பேசிக்கிட்டே இருப்போம். பேசிட்டு எங்களை கவர் பண்ணி அப்படின்னு போலீஸ் ஜீப் வரும். இப்படி ரெண்டு பேரும் மானிட்டர் பார்ப்பார். அண்ணே ரெடி ஆக்ஷன் அப்படின்றார். அப்படியே அங்கேருந்து வரும் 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 அப்படியே நேராக வரும். இங்கே வந்து பார்த்தா பிரேமில் ஆர்டிஸ்ட் எவனுமே இருக்க மாட்டான். நாங்கள் அவருக்கு டேரக்டர் போய் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்போம். அண்ணே பேச ஒன்று கேட்டு மண்ணே இந்த டைலாக் எங்கே போட்டு வெளியில் ஐயோ ஐயோ போங்கப்பா ஏதாவது பேசுங்கப்பா, கேமராவை ட்ராலி தள்ளிட்டாங்கப்பா ஆட்டுவார். உதயபிரதர் நான் கேட்டார், அண்ணே என்ன சார் இல்லை நம்ம எலி சார் எப்படி நான் ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன், இப்போ ராஜேஷ் சார் எப்படிலாம் இருக்கேன், எலி சார் எப்படி இருந்து ஐயோ செம்ம ஜாலி பிரதர், சில ஸ்ட்ரிக்டான பள்ளிக்கூடம் இருக்கான், இந்த பள்ளிக்கூடத்தில் எப்படி வேணாலும் பண்ணிக்க, நீ யூனிஃபார்ம் போடுறியோ போடலையோ எப்படி வேணாலும் வா, 1ஆம் கிளாஸுக்கு 5ஆம் கிளாஸ்லேருந்து உட்காருவேன், 5ஆம் கிளாஸுக்கு 1ஆம் கிளாஸில் போய் உட்காருவேன், சம்மந்தம் இல்லாமல் உட்காருவாங்க, எப்படி வேணால் உட்காருவாங்க, ஆனால் பாஸ் ஆயிடுவாங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கும் பிரதர் அப்படின்னு. ஓகே ஓகே வந்தார். ஃபஸ்ட்டு நடித்தார் பிரதர், பார்த்தாரு ஆக்ஷன். நான் பேசுகிறேன் பேசுகிறேன் பேசுகிறேன், யோகி பாபு பேசுகிறாப்புல, கோதண்டன் பேசுகிறாரு, நண்பர் மாற்றி மாற்றி எல்லாம் பேசிக்கிட்டே இருக்கேன் பேசிக்கிட்டே இருக்கேன், பேசுகிறோம் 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 பேசுகிறோம். இவர் அப்படியே பார்க்குறாப்புல, என்னடா கட்டே சொல்ல மாட்டேன்றாங்களேன்ட்டு பேசுகிறேன் பேசுகிறேன் பேசிட்டே இருக்கேன். அண்ணே என்ன டேரக்டர் கட்டு சொல்லவே இல்லை, அவர் சொன்னால் நம்மளால் நிப்பாட்ட மாட்டாங்க, நம்ம நிப்பாட்டுறான்னு கட்டு சொல்லுவார், பாருங்க அங்கே பாருங்க இப்போ இன்னொருத்தன் பேசிட்டே இருக்காங்க ரெண்டு பேர் அப்படின்ட்டு பேசிக்கிட்டே தான் இருப்போம். ஆனால் இல்லை எனக்கு தெரியும், அவர் சொல்லிடுவார், இவங்க எங்கே முடிக்காங்க அங்கே முடிச்சு கேமரா திட்டு வாங்கடான்டுவார். அது அப்படி தான் இருக்கும். ஆனால் தெளிவான ஒரு படம் பண்ணிடுவார். இவ்வளோ பேசுகிறாங்க, அண்ணன் சொன்னார் எப்படி இவ்வளோ பேசுகிறாங்க, எடிட்டிங் எப்படி கஷ்டம் அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அண்ணனுக்கு தெரியும். இவங்க இங்கே ஸ்டிக் ஆகணும்னா ஒருத்தர் மூஞ்சியை காட்டு வேண்டி பேச விட்டுருவார். ஏன்டா அண்ணன் அப்போல்லாம் பார்த்தா ஒன்றுமே முடியாது. முதல் நாளே ஒரு படத்துக்கு பேசி நடிச்சிருவோம் எல்லாருமே. ஃபஸ்ட்டு நாள் ஷூட்டிங் ஒரே நாளே ஒரு படத்துக்கு நடிச்சு முடிச்சிருவேன். இதுக்கப்புறம் 45 நாள் இருக்குது. அப்போ எத்தனை படம் யோசிச்சு பாருங்கள். அப்போ அவருக்கு தெரியும் எவன் வேலையாவது ஏதாவது ஒரு பஞ்சு விழுகும், அதனால எல்லாத்தையும் சேர்த்துக்கிடுவான் அப்படின்ட்டு எல்லாத்தையும் பேச விட்டுருவார். பேச விட்டு கடைசியாக படம் பண்ணி எடிட் பண்ணுறப்ப அப்படி வந்து நிற்கும் படம் இப்படி பெருசாக இருக்கும். அதை இப்போ அப்படி 2 மணி நேரம் கொண்டு வரணும். அப்போ தான் அவருக்கு தெரியும் ராஸ்கல் எவனும் இங்கே உள்ளே வரக்கூடாது. எல்லாத்தையும் பேசிட்டாங்களா, இப்போ இங்கே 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 என்ன பண்ணு டப்பிங்லாம் பேச சொல்லு, எல்லாத்தையும் பேச சொல்லு, எல்லாம் பேசி முடிச்சாச்சு. ரெடி ஓகே, கோட்டை படத்தை தூக்கிட்டுங்க வா, எடிட்டிங் ரூமில் போடு, ஓகே. முருகன் எல்லாம் வெளில போங்க, இறோம் அந்த அருவாவில் ஒன்னாசனை போடுறா, சதக்கு வெட்டுறா வெட்டுறா வாயிலே வெட்டுறா, வெரி குட். எப்படி இருக்கு எடிட்டர்? ஓகே சார். நெக்ஸ்ட்டு அந்த 5-6 போடு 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 அஞ்சா போட்டு போட்டு சத்து சத்துன்னு போடு போடு சார். இதை பாட்டு பாட்டு போட்டு போடு, நீ பாட்டுக்கு ஒரு பீச் இருந்தால் போதும், போடு போடு.
போடு, கரெக்டு, ஓட்டவை ஒட்டு ஒட்டு, ஆ வெரி குட். எவ்வளோ இருக்குது சார்? அந்த ஒருத்தன் மட்டும் கொஞ்சம் லாங்கிலேருந்து பேச, அவனை போடு, அங்கேயே போடு, வகுத்தில் போடு, அவனை வகுத்தில் போடு, போடு, வகுத்தில் போடு, ஆமாம், கட்டு ஒட்டு. எவ்வளோ சார்? 2.5. கூப்பிட்டு அந்த வெள்ளைக்கு உதவி எல்லாத்தையும் கூப்பிட்டு போட்டு பாரு, கக்கா கக்கா கக்கான்னு சிரிப்பாங்க. சூப்பர் சூப்பர். அவள் தான் அருவாத்துக்கு ஓரமாக அடுத்த படத்துக்கு தேவைப்படும். தெரியும் அவருக்கு, இவங்களுக்கு இங்கெல்லாம் வெட்டக்கூடாது, பேச விட்டுருவோம். பிள்ளைகளை கடைசியாக வந்து அருமையாக விட்டு சூப்பராக ஒரு படம். அப்படித்தான் இந்த படம் வரைக்கும் கண்டுன்னு அண்ணன் ஜெயிச்சுக்கிட்டு தான் இருக்காரு. அப்புறம் தெரியுது அவருக்கு, ஒன்றும் தெரியாது, ஒன்றும் அதெல்லாம் கிடையாது, எல்லாமே தெரியுது அவருக்கு. தெரிஞ்சு ஃபைனலாக கடைசி இந்த படம் எங்கே ஆரம்பிக்கணும், எப்படிலாம் போகணும், எப்படி வரும், எப்படி முடிக்கணும் அவருக்கு தெரியுது. தெளிவான ஒரு படத்தை கொடுத்துறாரு. தொடர்ந்து நீங்கள் படத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னே உதவி நான் பெரிய நன்றி சொன்னேன். இந்த ஒரு படம் மட்டும் இல்லை, இன்னும் ஒரு 2 படம் சேர்ந்து பண்ணுறேன், மொத்தம் 3 படம் பண்ணுறேன். 3 படம் அப்படின்றப்போ ஒரே மாதிரியாக இருக்குமா அப்படின்னு யோசிச்சார் அவர். நானும் கூட அதை கேட்டேன். அதுக்கப்புறம் 3 கதையும் கேட்டு வர சொன்னார். இல்லைண்ணே ஒன்றும் தப்பாக இருக்காது, எழில் சார் படம் அது அவரோட ஸ்டைல் இருக்கும், இங்கிட்டு தளபதி படம் அது ஒரு மாதிரியாக இருக்கும், கௌரவ படம் வேறு வேறு படம் அப்படின்னு. ஓகேன்னு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்தாரு. இன்றைக்கி உதவி பிரதர் வந்து இந்த ரெட் ஜெயிண்ட் நிறுவனம் இவ்வளோ பெரிய நிறுவனமாக இருக்குது அப்படின்னா உண்மைக்கு அவருடைய நடவடிக்கை தான், அவருடைய பழக்க வழக்கம் தான், அவருடைய பணிவு தான். நண்பர்கள் சொன்னாங்க, உண்மைக்கு அவர் நினச்சி எப்படி வேணாலும் இருக்கலாம், நான் அவர்கிட்ட பழகிருக்கும்னு அப்படி தான் நினச்சேன். ஆனால் அப்படி இல்லை. இந்த அளவுக்கு இருக்காருன்னா ஃபஸ்ட்டு அவருடைய அந்த குணங்கள், மரியாதை அப்படின்றா அவர்கிட்ட தான் கற்றுக்கிறேன். யாருக்கு எப்படி மரியாதை விட முடியாது, சின்னவங்களை கூட அந்த வாங்க போங்க ஒரு கோமா பேசி இந்த அவன் அந்த இவன் இல்லை எத்தனை அப்படி பேசி நான் பார்த்ததே இல்லைங்க. அவ்வளோ பணிவு. நம்ம தான் வந்து உதய் சார் அவர் தான் soori மாதிரி இருப்பார் சில இடத்துலலாம், நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். அந்தளவுக்கு டைமிங்னா அவர் தான். நான் சினிமா நயன்தாரா மேடத்துக்கு கேள்விப்பட்டிருக்கேன், அந்த மாதிரி ஒரு டைமிங்னா ஃபாலோ பண்ண அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பிரதர் அதை விட டேரக்டர் நினைக்க தெரியும், 8 மணி அப்படின்னம்னா 7:55க்கு மேக்கப் போடுன்னு உட்காந்துருவார். எல்லாத்துக்கும் டென்ஷன் ஆயிரும். அது எப்பவும் நான் 3 படத்தில் ஒரு 6 மாதம் நான் கூடவே இருக்கிறேன், ஒரு நாள் கூட அவர் தள்ளி வந்ததே இல்லைங்க, வந்ததே கிடையாது. நமக்கு பின்னாடி வந்து டக்குன்னு மேக்கப் போட்டு டக்குன்னு கேமரா அப்படியே உட்காந்துருவார். இவர்னாலே மற்றவங்க டென்ஷன், எனக்கெல்லாம் டென்ஷன், என்னை விட மேக்கப் பண்ணுங்க அதை விட டென்ஷன். அவங்களும் என்னைய பார்க்க விட ஹீரோ வந்துட்டாரா ஹீரோ வந்துட்டாரான்னு பார்ப்பாங்க. ஏன்னா அவ்வளோ ஷார்ப்பாக டக்கு டக்கு டக்குன்னு ரெடி ஆயிடுவார். 9 மணி 8:50, 12 மணி 11:50. அந்த நீங்கள் தொழில் கொடுக்க மரியாதை பிரதர் இன்றைக்கி இந்த அளவுக்கு இருக்குது. இந்த மேல் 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 உங்களாம் மற்ற நிறையா கற்றுக்கிட்டுங்க. இப்படி ஒரு சூழலில் இருந்து ஆனால் அவ்வளோ பணிவு, அவ்வளோ மரியாதை, தொழில் பக்தி அவ்வளவு கண்டிப்பாக இன்னும் மேல் மேல் இன்னும் பெரிய ஒரு உச்சத்தில் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்க பிரதர். நீங்கள் அந்தளவுக்கு இருப்பீங்க. இப்போ கூட பாருங்கள், எல்லாம் பேசுறதுக்கு நான் கூட நினச்சேன் கோதண்டனே முல்லை நண்பர்களும் நிற்கிறாங்கன்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். அதை கரெக்டாக வாட்ச் பண்ணி அதை கூப்பிட்டு சொல்கிறாரு பாருங்கள், இல்லை அவங்கள கூப்பிட்டு பேசுறவங்கன்ட்டு.
சூப்பர். இது முன்னாடியே நடந்துச்சு இந்த ஆடி இந்த ஃபங்க்ஷனு விடிஞ்சால் இந்த ஃபங்க்ஷன் அப்படின்றப்ப நைட்டு எங்கள் அப்பா தவறிட்டார். தவறிட்டான்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. அப்போ பிரதர் ஃபோன் பண்ணார், அண்ணே இந்த மாதிரி கேள்விப்பட்டேனே. ஆமாங்க பிரதர், சாரி பிரதர், நான் போயிட்டு வந்துடுறேன் பிரதர், நான் அடுத்து வேறு எல்லாம் வந்து பேசிடுறேன் பிரதர், நீங்கள் ஆரம்பிச்சிருங்க பிரதர். எதுக்குண்ணே? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நீங்கள் போங்க, நான் காலைல அங்கே வந்துடுவேன். பிரதர் பிரதர் நீங்கள் எதுக்கு பிரதர், நீங்கள் நம்ம ஃபங்க்ஷன் முக்கியம் இல்லைங்க, இது எப்போ வேணாலும் வச்சுக்கலாங்க, வாங்க, அதுதாங்க முக்கியம், விடுங்க, கேன்சல் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். கேன்சல் பண்ணிட்டார். அப்போவே இதை யோசிச்சு 1 ஹவர் மறுநாள் அப்போவே சொல்லிட்டு இல்லை வேண்டாம் இப்போ தேவையில்லைன்னு சொல்லிட்டு. அப்போ குமார் மேனேஜர் சொல்கிறாரு, இல்லைண்ணே சார் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டாங்க. கேன்சல் பண்ணிட்டு மறுநாள் அண்ணன் செம்பமுத்து அண்ணன் எல்லாருமே அங்கே வந்துட்டாங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர், இப்படி இந்த அளவுக்கு நீங்கள் ஒரு நட்புக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பிரதர். இமான அண்ணன் அண்ணன் வாங்கன்னு அண்ணனோட சன்னு வந்திருக்காரு. அவ்வளோ வயசு குறைச்சி அண்ணன் சூப்பராக வந்திருக்காங்க. ஒரு வேளை அந்த ரெஜினா பாட்டை பார்த்துட்டு முடிவு எடுத்துட்டாரு என்னமோ தெரியலை, நாம ஏன் ஹீரோவை பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. சூப்பர். தொடர்ந்து வெற்றி. இது அண்ணன் எழில அண்ணன்னா இமான் அண்ணன், அதான் உண்மை. அந்த பதிவு இருக்குது, தொடர்ந்து அந்த கிட்ட கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. இன்னொன்று, இந்த 3 படமும் இமான் அண்ணன் தான். மெலோடி மெலோடி மெலோடின்னு இமான் அண்ணன் இமான் அண்ணன் தான். இதில் மெலோடி சேர்த்து எழில அண்ணன் இமான் அண்ணன் சேர்ந்து ஒரு லைட்டாக லேஸ் 2 காரப்பொடி 2 அடி குல்பேஸை போட்டு உள்ள ஒரு கலை கலக்கி விட்டாங்கன்னு நினைக்கிறேன். சும்மா வேறு லெவலில் இருக்குது ரெஜினா சாங்கு. சப்பா என்னமோ ஒன்மர் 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 கேட்கணும் போல் இருக்குது, அப்படி இருக்குது. இந்த ஒரு பாட்டு தனியாக 50 நாளைக்கு விட்டு வரும்னு நினைக்கிறேன். அப்படி சூப்பராக இருக்குது. ரொம்ப சந்தோஷம். யுகபாரதி அண்ணன், அதே அண்ணன் சொல்கிற மாதிரி அவர் போண்டா அவர் தான்ற மாதிரி அந்த அந்த நட்பு அந்த 2 பேரும் தொடர்ந்து வெற்றி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அது அப்படியே நடத்திக்கிட்டே இருக்கேன்னு. மன்சூர் அலிகான் அண்ணன் அவர் மிகப்பெரிய வில்லன். ஆனால் இந்த படத்தை என்ன காமெடின்றாங்க, நான் தான் வில்லன், அண்ணன் தான் காமெடி, அதான் உண்மை. எனக்கு எழிலன் எந்த அது ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடக்கிறது, அது எழிலன் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடக்கத்தான் செய்யும். நீங்கள் புதுசு இல்லையா? என்னென்னா அண்ணன் ஒரு டைலாக் பேசி பக்காவாக அடிப்பார், பஞ்சடிக்கான்னு இருப்பார். சொல்ல அப்படின்னப்ப யோகி பாபு வந்து ஒரு பஞ்சு அடிச்சு விட்ருவாப்புல. அதே தான் என்னென்ன அண்ணனுக்கு அந்த கியூ வரும், அடுத்து அடிப்பண்ண இருப்பார், அந்த கியூ சொல்ல மாட்டே ஆகணும். நாலு தடவை பார்ப்போம், 5-6 தடவை எலிய சார் நான் அருவாள் எடுத்து ஒரே வட்டம் வெட்டி பிடிவேன். டென்ஷன் பண்ணுறாங்க என்னை, எவ்வளோ சொன்னதே பேச மாட்டேன்றாங்க. அடே வாங்கடா பாப்பட வாங்கடா வாங்கடா நீங்களும் நானும் பார்த்துட்டு அந்தளவுக்கு சின்னத்தை டென்ஷன் ஆயிடுவார். ஆனால் படத்தில் இவ்வளோ பெரிய ஒரு வில்லன், இன்னைக்கு ஒட்டுமொத்த மக்களும் வில்லை அப்படின்னு மனுஷாளிக்கான அண்ணனை வந்து நினைக்காம வேறு யாருமே நினைக்க முடியாது. அவ்வளோ ஒரு பதிவு பண்ண மனுஷன் அந்த அளவுக்கு இன்றைக்கி அப்படியே ட்ரெண்டை மாற்றி அவ்வளோக்கு ஈக்குவலாக அப்படியே காமெடி பண்ணுறாரு. பெரிய விஷயம்னே, சூப்பருங்கண்ணே. இன்னும் நீங்கள் என்ன ரொம்ப தூரம் சினிமாவில் ரொம்ப வருஷத்துக்கு நீங்கள் இருக்கணும்னே, உங்கள் கூட நாங்களும் நடிக்கணும்னே, அதுக்கு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். அதுக்கு அப்புறம் சாமி சார் எல்லா படத்துமே எழுதின படத்தை ஒரு பெரிய ஸ்கோர் பண்ணுவார். இந்த படத்தில் அவருக்கு நான் ரசிகன்னு சொல்லுவேன். சூப்பர் சூப்பர், ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு, அற்புதமாக பண்ணியிருக்காரு. ரவிமரியா சொன்னார் அண்ணன் வந்து ஏதோ ஒரு சீன் அப்படின்ட்டு.
லாஸ்ட் 5 ஒரு பால் தான் இருக்குது, 5 ரன் தேவை, ஒரு 6 அடிச்சுட்டு நேம் ஆகுறது இல்லையா? அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நீங்கள் இந்த படத்தில் வந்து போன படத்தில் இந்த படத்தில் ஒரு சீன் இருந்தாலும் ஒரு சீன் உண்மைக்கு ஒரு படத்தில் ஒரு முக்கால்வாசி படத்தில் ஒருத்தர் வந்து எவ்வளோ ஸ்கோர் பண்ணுவானோ அந்த ஸ்கோர் அந்த இதில் நீங்களும் ரோபோ சங்கர் பண்ணியிருக்கீங்க. அப்படி வாய்ப்பு கொடுத்துருக்காரு இல்லைன்னு. கண்டிப்பாக இந்த படம் வந்து ஒரு உங்களுக்கு மிகப்பெரிய படமாக தான் இருக்கும். சிஸ்டி சிஸ்டி டாங்கே அது என்னமோ தெரியலப்பா, உங்கள் பேர் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து சாம்ஸ் நல்லா சொன்னாப்புல. நீங்கள் அவர் நான் அப்பயே யோசிச்சீங்கன்னா சாம்ஸ் நல்லா சொல்கிற மனுஷனே கிண்டல் பண்ணுறாங்க, நம்ம வாயில எப்படி வரும்னு. சூப்பர். உங்கள் பதிவை நீங்கள் தெளிவாக பண்ணியிருக்கீங்க. லிவிங்ஸ்டன் அண்ணன், ராஜேஷ் அண்ணன், லிவிங்ஸ்டன் கேட்டார், எப்பா உன்னை உன் படங்களில் பார்க்குறேன்ப்பா, அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்கிற, இந்த படங்கள் பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இன்னும் நெடுந்தூரத்துக்கு நீ நல்லா வரணுமையா அப்படின்னாரு. உங்கள் பெரியவங்கண்ணே, நீங்கள் பார்க்காத சினிமாண்ணே, உங்களோட வாழ்த்துல எனக்கு பெரிய வாழ்த்துனே, ரொம்ப சந்தோஷம். அஸ்வின், யோகி பாபு, கோதண்ட அண்ணன், முல்லை, இவங்க மட்டும் இல்லை, இவங்களும் சேர்ந்து எல்லாம் பெரிய ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. அவங்கெல்லாம் கலக்க போதையால் எங்கள் ஒட்டுமொத்த பேர்த்த வச்சு இன்றைக்கி அவங்க ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. பெரிய ஸ்க்ரீனில் ஏதாவது ஒரு டைமிங் எடுத்தால் கூட அவங்க டைலாக் ஏதாவது ஒன்று வந்துடும் உள்ள, ஏன்னா அவ்வளோ ஸ்கோர் பண்ணிட்டுருக்காங்க. அவங்களும் கண்டிப்பாக ஒரு பெரிய ஸ்க்ரீனை அவங்க ஆளணும் விரைவில். அதுக்கான திறமைகள் அவங்ககிட்ட நிறையாவே இருக்குது. கண்டிப்பாக அந்த வாய்ப்பை நம்ம எளிதாக அண்ணனே கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். இன்னும் எல்லாரும் கொடுப்பாங்க. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய என்னோடய வாழ்த்துக்கள். சரவணருக்கு பயமேன், பத்திரிக்கைக்காரங்க, மீடியாக்காரங்க, ஆடியன்ஸ் இவங்க இருக்க நமக்கு ஏன் பயம்?
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து 3 ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number 21, First Main Road, CIT Colony, Mylapore, Chennai 4 என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number 086311023903 என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் IFSC code BKDNO620863. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.